பிரியமானவர்களே, பாவத்திலிருந்து உங்களை விடுவித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக உங்களை நீதிமான்களாக தெரிந்து கொண்டார். ஏனென்றால் வசனம் சொல்கிறது, ரோமர் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் அடைந்த அந்த ஆக்கினை, கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்டபடியாய், விழாவிலே குத்தப்பட்டபடியாய், சிரசிலே முன்முடி சூடப்பட்டபடியாய், அந்த சொல்லொணா வேதனை அவர் சிலுவையில் சகித்ததின் நோக்கம் உங்களுடைய முன்னாளுடைய கிரியைகள், உங்கள் மனதை அழுத்துகிற பாவ சாபங்களுக்காகவும் அடிக்கப்படும் நொறுக்கப்படும் ஒப்பு கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனால் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததுக்கான நோக்கம் நீங்கள் நீதிமான்களாய் வாழ்கிறீர்கள் என்பதுதான். அந்த பாவ கிரியைகள் உங்களுக்குள்ளே செத்து நீதியின் கிரியையாகிய ஜெபம், சுவிசேஷம், வேத வாசிப்பு, சபை கூடுதல், இரவு ஜெபம், உபவாச ஜெபம் போன்ற எல்லாவித ஜெபங்களிலும் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு அந்த ஜெபத்தின்படியே நீங்கள் நடந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே உங்களுடைய குடும்பங்களுக்கு சாட்சியாய் நிற்பதே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்கிற அடையாளம். ஆகவே எழுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்து, உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்கள், நீங்கள் நீதிமான்கள் என்பதை மறந்து விடாதபடிக்கு நீதியின் கிரியைகளை செய்ய ஆசைப்படுங்கள், செய்யுங்கள். அதுவே உங்களுக்கு வெற்றியாய் இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.